هيا على الفلاح ان الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن أدى أنا اليار إيمان ان الله يقول لك سيجعل لهم لهم الرحمن ان الله يقول لك இந்த ஈமான் கொண்டவர்களை நேசிக்கும்படி நாம் ஆக்குவோம் அதாவது இவர்களுடைய நேசத்தை நாம் எல்லோருக்கும் பொதுவாக்குவோம் என்ன அல்லாஹ் சொல்ல வருகிறார் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லமுடைய ஹதீத் இதற்கு விளக்கம் சொல்லுகிறது யாரை அல்லாஹ் நேசிக்கிறானோ தஹ்பல்லாஹு அப்த ஒரு அடியானை அல்லாஹ் நேசித்தால் நாதா ஜிப்ரீல் जिब्रीलई अल्लाह அழைப்பான் யாரை அல்லாஹ் அழைப்பான் ஜிப்ரீல் யார் மலக்குகளுடைய ராயிஸ் தலைவர் ரூஹ் இன் அல்லாஹ்வால் போற்றப்படக்கூடியவர் புத்ரபட கூடியவர் அல்லாஹ் அழைத்துச் சொல்லுவான் யா ஜிப்ரீல் இன் அல்லாஹு யுஹிப் புலானன் இந்த மனிதரை நான் நேசிக்கிறேன் நீங்களும் நேசியுங்கள் யாரை அல்லாஹ் சொல்லுவார் அல்லாஹ் நேசிக்கிறானோ அவர்களுடைய பெயரை ஜிபிரீலுக்கு அல்லாஹ் அறிவித்துக் கொடுப்பான் ஜிபிரீலே இந்த அடியானை ரஹ்மான் நேசிக்கிறான் நீங்களும் நேசியுங்கள் ஜிபிரில் அழைப்பார் வானத்தில் உள்ளவர்களே இந்த அடியானை அல்லாஹ் நேசிக்கிறான் நானும் நேசிக்கிறேன் நீங்களும் நேசியுங்கள் வானத்தில் உள்ளவர்கள் அதற்கு பிறகு பூமிக்கு அந்த கட்டளை கொடுக்கப்படும் பூமியில் உள்ள எல்லோரும் அந்த அடியானை நேசிப்பார்கள் ஒரு அறிஞருடைய கூற்றை படித்தேன் இந்த வசனத்தை ஓதும் வரை நான் அறிந்தேன் ஒரு அடியான் தான் முதலாவதாக அல்லாஹுவை நேசிப்பது என்று ஒரு அடியான் அல்லாஹவை நேசித்தால்தான் அல்லாஹ் அவனை நேசிப்பானதற்கு பிறகு என்று இந்த வசனத்தை படித்ததற்கு பிறகு என் முடிவை நான் மாற்றிக்கொண்டேன் அல்லாஹ் ஒரு கூட்டத்தை நீங்கள் ஈமானை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் தொகை உறுதியாக இல்லை என்றால் உரி உருவாக்குவான் அந்த கூட்டத்துடைய தன்மைகளை அல்லா கூறும் பொழுது சொல்கிறான் அல்லாஹ் அவர்களை நேசிப்பான் அவர்களும் அல்லாஹுவை நேசிப்பார்கள் என்று அல்லாஹ் முதலாவதா சொல்கிறான் அல்லாஹு அல்லாஹ் அவர்களை நேசிப்பான் அவர்களும் அல்லாஹுவை நேசிப்பார்கள் அப்போ நேசத்தை முதலாவது ஒரு அடியாளின் மீது கொடுப்பது அல்லாஹ் என்ற முடிவை நான் எடுத்துக்கொண்டேன் இந்த வசனத்தை படித்ததற்கு பிறகு என்று ஒரு அறிஞர் கோயில் அல்லாஹ் வாக்குவார் அல்லாஹுவின் நேசம் கிடைத்தால்

இந்த குர்ஆனை நாம் எளிதாக்கினோம் அரபி மொழியில் வக்கம் அஹ்லக்னா கப்லஹும் மின் கர்ன் ஹல் துஹிஸ் மின்ஹும் மின் நஹத் அவ் தஸ்மஅ லஹும் ரிக்ஸா ரிக்ஸா இதற்கு முன்னால் எத்தனையோ சமூகங்களை நாம் அழித்திருக்கிறோம் நபியே அவர்களை இந்த பூமியில் நீங்கள் பார்க்கிறீர்களா இப்போது அவர்களுடைய கூச்சல்களை சப்தங்களை நீங்கள் செவிமடுக்கிறீர்களா என்ன சொல்ல வருகிறார் எந்த அடையாளமும் இல்லாமல் இது போன்று பேசியவர்கள் எல்லோர்களையும் நாம் அழித்திருக்கிறோம் யார் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோமா என்று கேட்டார் கேட்கின்றார்களோ யார் நாங்கள் தான் கண்ணியவான்கள் ஈமானை பின்பற்றவில்லை ஈமானை பின்பற்றுபவர்கள் ஏழ்மையோடு வசி வசிக்கிறார்கள் என்று சொல்கிறார்களோ யார் தங்களுடைய தெய்வங்கள் தங்களை பாதுகாக்கும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்களோ யார் தனக்கு அல்லாஹ் தனக்கு குமாரனை எடுத்துக் கொண்டான் என்று சொல்கிறார்களோ இது போன்ற பல கூட்டங்களை நாம் அழித்திருக்கிறோம் அவர்களுடைய எந்த அடையாளமும் இல்லாமல் என்று அல்லாஹிற பூலாலமீன் இந்த சூறாவை முடிக்கிறான்